அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 120 இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 253. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நண்பா நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 439 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து எல்லா நம்பரும் எழுதிக்கிறோம். கடைசி வரைக்கும் இன்றைக்கி வின்னிங் வந்த நம்பர் வரைக்கும் எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 439 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது 969 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 425 391. இதில் முதல் கிரும்பு நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 782. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 782 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 343 298. இதில் முதல் கிரும்பு நம்பர் 343 நோட் பண்ணிக்கிறோம். 343. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 613. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 613 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 613 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 269 107. இதில் முதல் கிரும்பு நம்பர் 269 நோட் பண்ணிக்கிறோம். 269 2 6 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 206. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலையும் ஆறாம் நம்பர் சி போலையும் பாஸ் ஆயிருக்கு 206 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 206 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 904 34. இதில் முதல் கிரும்பு நம்பர் 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. அடுத்து பார்த்தீங்கன்னா 867 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 867 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 380 613. இதில் முதல் கிரும்பு நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 735. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 735 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 322 665. இதில் முதல் கிரும்பு நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322 3 2 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 239. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு 239 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 239 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 104 921. இதில் முதல் கிரும்பு நம்பர் 104 நோட் பண்ணிக்கிறோம். 104. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 930. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 930 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 930 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 408 270. இதில் முதல் கிரும்பு நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. அடுத்தது பார்த்தீங்கன்னா 612 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 268 668. இதில் முதல் கிரும்பு நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 067. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 067 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 067 பெருக்கல் 439 கால்குலேட் பண்ணோம்னா 294 13. இதில் முதல் கிரும்பு நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 772.
ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணோம்னா 338 908. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தீங்கன்னா 919 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணோம்னா 403 441. இதில் முதல் இருக்கிற நம்பர் 403 நோட் பண்ணிக்கிறோம். 403. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 880. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 880 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 880 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணோம்னா 386 320. இதில் முதலுக்கு நம்பர் 386 நோட் பண்ணிக்கிறோம். 386. அடுத்து பார்த்தீங்கன்னா 740 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணோம்னா 324 860. இதில் முதலுக்கு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. 3 2 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 253. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 253 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கள் 439 கால்குலேட் பண்ணோம்னா 111 067. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 111 நோட் பண்ணிக்கிறோம். 111. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 10/11/2025 லெவல் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 11ஆம் தேதி ஸ்ரீ சக்தி SS 493வது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 18 நாள் ஆச்சுன்னு ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 17 நாள் ஆச்சுன்னு ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் பி சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 84 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா 90 நாள் ஆயிரும். அதாவது 3 மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் ஏ போலில் வந்து மூணாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 33 ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 64 நாள் ஆச்சு. 2 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. சரிங்களா? அடுத்தது அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து எட்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 26 நாள் ஆச்சு. சரிங்களா? இன்னும் ஒரு 4 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. மாதம் 14 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 5 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 11 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போலில் ரெண்டாம் நம்பர், பி போலில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர். அதாவது 2 5 3. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அதாவது 239. 2 3 ஏபி போர்டில் கொடுத்தாங்க. இதில் ஏசி போர்டில் 2 3 கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 735. சரிங்களா? இதில் 3 5 பிசி போர்டில் கொடுத்தாங்க. இதில் 53ன்னு அப்படியே மாற்றி கொடுத்துறாங்க. பார்த்தீங்களா? வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. அதாவது 5ஆம் நம்பர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 18 நாள் கழித்து நீங்கள் வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிடுச்சு. அடுத்தது மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அதாவது பிசி போர்டில் 53 பெண்டிங் சார்ட் படி இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர். சரிங்களா? அடுத்து 4ஆம் நம்பர். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தோம்னா இதில் 80 நாள் தாண்டி போயிட்டு 60 நாள், இதில் 3 மாதம் ஆக போகுது, இதில் 2 மாதம் தாண்டி போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிக நாள் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பரும் ஏ போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, 2ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 0. சரிங்களா? சி போர்டில் 1ஆம் நம்பர், அடுத்தது 4ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், அடுத்தது 6ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.